பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பொடிமெனிக்கை தொடருந்தின் இயந்திரத்தில் மோதியதில் படுகாயமடைந்த பெண்ணொருவர் டிக்கோயா ஆதார மருத்துவமனையில் இன்று அனுமதிக்கப்பட்டார். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் ஹட்டன் நிலையத்துக்கு அருகில் உள்ள கடவைக்கு அருகில் இன்று பிற்பகல் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. தொடருந்து மோதியதில் இயந்திரத்தின் கீழ் சிக்கிய பெண்ணை விபத்து நடந்த இடத்துக்கு அருகில் உள்ள வாகன பழுதுபார்ப்பு நிலையத்தில் இருந்த பணியாளர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர்.
මෙයා උස්සලා බිමට ගන්නකෝ. මෙයා උස්සලා බිමට ගන්න වෙනවා. ඇඳ ඕන දෙකක් දාලා තියෙන්නේ.
කැඳයි තියෙන්නේ ඒකයි. ආයෙ
தொடருந்து மிகவும் மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்ததாகவும் குறித்த பெண் நீண்ட நேரம் தொடருந்து பாதைக்கு அருகில் இருந்ததாகவும் குறித்த பணியாளர்கள் தெரிவித்தனர். விபத்து குறித்து ஹட்டன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.